சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாதாளத்திலிருந்து ஒரு மிருகம் ஏறி வந்ததுன்னு இருக்கு நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது இப்போது இல்லை அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது அப்படின்னு அப்ப இந்த மிருகம் யார் இதை பத்தி விளக்கம் என்ன அப்படின்னு நீங்க கொஞ்சம் வாசி பாத்தீங்கன்னு சொன்னா இத யார் என்னங்கிறதுக்கு பின்னாடி நம்ம நிறைய செய்திகள் எல்லாம் கேட்டுட்டோம் ஆனா இந்த பாதாளத்திலிருந்து மிருகம் ஏறி வர்றது இந்த கான்செப்ட் எப்படி இருக்குன்னு நல்லா கவனிச்சு பாருங்களேன் அப்போ இறந்து போன ஒருத்தர் திரும்பி வருவதாக வேதத்தின்படி ஒரே தரம் பின்ன பின்னர் நியாயத்திற்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு மறித்து போனவங்க திரும்பி வர முடியாது ஆனா வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அந்த மிருகத்தினுடைய இமேஜ்னு இருக்கும் இங்கிலீஷ்ல அந்த மிருகத்தினுடைய சொரூபம் அப்படின்னு நம்ம தமிழ்ல வாசிப்போம் மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் சொரூபம்னா இமேஜ்னு இருக்கும் அதாவது இப்ப ஏற்கனவே மறித்து போனவங்களுடையதான ஒரு இமேஜ் அல்லது இருக்கிறவர்களுடைய ஒரு இமேஜ் அவங்களை அல்லாமலே இப்ப நான் உங்களுக்கு முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்டா எதை சொல்ல விரும்புறேன்னா என்ன வச்சே சொல்றேன் இப்ப சமீபத்துல என்னுடைய வாய்ஸ்ல இப்போ ஒரு ஹிந்தியோ அல்லது மற்ற லாங்குவேஜ்லயோ ஒன்று கொண்டு வந்தோம் இதை நீங்க கேளுங்க பாத் இல்லையா இந்த ஹிந்தியில பேசுறது நான் அல்ல இது கூகுளில் இருக்கக்கூடியதான என்னுடைய வாய்ஸை எடுத்து பேசக்கூடியது அதாவது என் வாய்ஸா அப்படியே கூகுள் என்ன பண்ணுது அது காப்பி பண்ணி அது வந்து இப்போ என் வாய்ஸ்ல பேச வைக்கிறது இப்போ நான் அதை பேசலை என் குரல் அல்ல ஆனால் என் குரல் எடுக்கப்பட்டு எனக்கு ஹிந்தியே தெரியாது சோ அந்த ஹிந்தில அது பேசுது அப்படின்னா என்ன அர்த்தம் நான் பேசவில்லை என் குரல் ஆனால் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த மாதிரி மறித்த எத்தனையோ பேர் பாடகர்கள் எத்தனையோ பேருடைய குரல் இப்பொழுது பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன் இப்போ ரெண்டாவது இத பாருங்க இது ஒரு அண்ணனுடையதான வீடியோ சங்கீதம் நூத்தி இருபது இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது இதுல என்னங்க டிஃபரன்ஸ் இருக்கு அவரு பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க இல்ல வாய்ஸ் மட்டும்தான் அவருது அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டாரு அவருடைய வாய்ஸை எடுத்து இப்போ இந்த இமேஜ் அவருடைய இமேஜ் அது அவர் பேசின வீடியோ அது கிடையாது ஏஐல அவருடைய வீடியோ கொண்டாந்துருக்கிறாங்க இந்த மாதிரி நிறைய மறித்து போன தலைவர்கள் எத்தனையோ பேரை இன்னைக்கு லைவா காட்ட தொடங்கி இருக்கிறாங்க நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது இப்பொழுது ஏறி வந்து அது வரப்போகிறது அப்படின்னு பைபிள் சொன்னபடி மறித்து போனவர்கள் மீண்டும் வந்து பேசுகிறார்கள் பாடுகிறார்கள் இப்போ வாய்ஸும் அவங்களுக்கு இமேஜும் அவங்களுக்கு இப்போ பாருங்க என் வாய்ஸை வச்சுக்க முடியும் இப்போ ஒருவேளை மறித்து போன ஒருத்தருடைய வாய்ஸை ஏற்கனவே அவருக்கு இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கலாம் அவருடையதான ஒரு வீடியோ ஏதோ ஒன்னு கிடைச்சா போதும் ஒரு இமேஜ் கிடைச்சா போதும் இப்போ நீங்க அந்த வாய்ஸை பாருங்க அழகா லிப்ஸிங் ஆகும் கரெக்டா இருக்கும் அவர் பேசின வாய்ஸுக்கு அப்படியே லிப்ஸ் ஆகும் இப்போ எல்லாத்தையுமே நீங்க பண்ண முடியும் இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இதை அவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க இந்த நேற்று வரையில மிக முக்கியமாக இந்த ஏஐ பத்தி ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்று இப்போ வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சும் பதினேழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனமும் தெளிவாக நூறு சதவீதம் இடத்துல இருக்கு இது எப்படி நிறைவேற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த சர்வாதிகாரி ஆட்சி ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது வேதத்தின் படி எப்படி எலியாவின் ஆவி யோவான் ஸ்தானகனுக்குள்ள வந்துச்சு ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன் தான் அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி ஏற்கனவே இருந்த ஒரு சர்வாதிகாரி தான் மீண்டுமாக வந்து ஏழு வருஷம் கொடுமைப்படுத்துறோம் ஏன்னா சின்ன கொம்பு என்று சொல்றது இதை பத்திலாம் நிறைய நம்ம வேதத்துல பேசி இருக்கிறோம் யூடியூப்லயும் இந்த சேனல்கள்ல எங்க சேனல்கள்ல இந்த மெசேஜஸ் இருக்கு ஏற்கனவே உள்ள சின்ன கொம்பு யாருன்னு பாத்தீங்கன்னா நாலு கொம்புகள் நடுவில் இருந்து தானியல் புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரத்துல இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது நாலு கொம்புகள் நடுவில் இருந்து ஒரு சின்ன கொம்பு இது யாருன்னு பாத்தீங்கன்னா சொல்லி செலுக்காய் பரம்பரையில இருந்து வந்ததான ஒருத்தன் கிரீக் டைனாசிட்டியில இருந்து இப்ப அவனுடைய காரியங்கள் தான் மீண்டும் நடக்கும் அந்த ஸ்பிரிட் வந்து ஆளுகை செய்யும் அது ஸ்பிரிட்டாக வரும் ஆனால் அவன் வரும்பொழுது அவனுடைய இமேஜே வைக்க முடியும் இப்ப அவன் எப்படி இருந்தான்னு இமேஜஸ் எல்லாம் இருக்கு இல்லையா அந்த வீடியோவவே அவன் நீங்க மாத்த முடியும் இப்ப இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா ஆன்டிகிரை வீடியோ அல்லது ஆன்டிகிரைஸ்டுடைய இமேஜ் எல்லா இடத்துலயும் இருக்கும் பேசுவாங்க அவன் குரலே இருக்கும் எல்லாமே செய்ய முடியும் இப்போ அதுக்கான காரியங்கள் தயாராக இருக்கிறது சிலை பேச ஆரம்பித்து விட்டது இல்லாத ஒரு மனுஷன் இப்பொழுது லைவாக பேசுற அளவுக்கு அதே குரல்ல பேசுற அளவுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது அதாவது அந்தவின் ஆட்சிக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்கிறோம் இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவன் வருவதற்கு முன்பதாக இந்த இமேஜுக்குரிய ஒருத்தன் வருவான் அவன் வருவதற்கு முன்பதாக கத்திரங்கள் மீட்க வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் சோ இது உங்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய முதல் எச்சரிக்கை